தமிழக அரசு பஞ்சு முட்டாய தடை பண்ணாங்க கேள்விப்பட்டிருக்கீங்க அதான் சொல்ற ஏயா பஞ்சி முட்டாய தடை பண்றீங்களே அதோட ஒரு கொடூரமான கொடுமையான சாராயத்தை எப்பயா தடை பண்ண போறீங்க நீங்க அதை விட மோசமா கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க அபின் காக்கே நேரம் எங்க பார்த்தாலும் தெரு தெருவா பொட்டலம் பொட்டலமா வித்துட்டு இருக்கிறானுங்க இப்ப சமீபத்தில் கூட ஆளுங்கட்சியை சார்ந்த ஒரு நபர் இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு போதை பொருட்கள் விற்பனை ம் எல்லாம் தெளிவா இருக்கிறீங்க எல்லாம் அப்டேட் அப் டு டேட்டா இருக்கிறீங்க வச்சிருக்கிறீங்க அதெல்லாம் உங்க கண்ணில் தெரியலையா இந்த கஞ்சா சம்பந்தமாக முதலமைச்சர் அவரிடம் மூன்று முறை நேரிலே சந்தித்த நேரத்தில் நான் நான் முதலமைச்சர் நான் ஐயா எப்படியாவது இந்த கஞ்சாவை ஒழிக்கணும் உங்க தலைமையில மாத மாதம் ஒரு கூட்டம் நடத்துங்க மாத மாதம் நடத்தி காவல்துறையை கண்டிப்புடன் நடந்துக்குங்க காவல்துறைக்கு தெரியாம யாரும் ஒரு போட்டலும் கஞ்சா எங்கேயும் வைக்க முடியாது உண்மையானது ஆனா இப்போ தெரு தெருவா வீதி வீதியா பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடமா கல்லூரி கல்லூரியா இங்க வித்துக்கிட்டு இருக்கிறானுங்க வகுப்புல போய் உட்கார்ந்துட்டு இருக்கிறான் போதையில் அப்படி என்ன நடக்குதுன்னு தெரியல நான் சொல்றது கல்லூரி பிள்ளைங்கள்ல பள்ளிக்கூடத்தை படிக்கிறவங்க ஆனா இந்த ஆட்சிக்கு கொஞ்சம் கூட அவங்களுக்கு கொஞ்சம் சொரண கூட இல்லை இதுல எத்தனை பிரச்சனை எத்தனை பிள்ளைங்களை பாதிக்கப்படுறாங்க மூன்று தலைமுறைகளை மதுவால் அழித்து விட்டீர்கள் இப்பொழுது கஞ்சாவால் அடுத்த தலைமுறையும் அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள் கொஞ்சம் கூட வலிக்கலையா மனசுல மனசாட்சி இருக்குதே இல்லையா உங்களுக்கு எல்லாம் எங்களுக்கு வலிக்குது யா எங்களுக்கு வலிக்குது அதான் எங்களை பிரச்சனையே அதுதான் உணர்வுபூர்வமா நாங்கள் அரசியல் செய்கின்றவர்கள் பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் நீங்க வியாபாரத்துக்காக அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள் மக்களுக்காக உங்களுக்காக உங்கள் உரிமைகளுக்காக உங்கள் விவசாயத்திற்காக நிலத்திற்காக நீர்நிலைக்காக உங்கள் கல்விக்காக சுகாதாரத்திற்காக வேலை வாய்ப்புக்காக சமூக நீதிக்காக பொதுவாக இருக்கின்ற அரசியல் நடத்தி கொண்டிருக்கின்றோம் எங்களை வழி நடத்துபவர் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு போராளி